G7 மாநாட்டிற்கு செல்ல வேண்டிய பிரதமர் மோடி நேரடியாக கனடாவிற்கு செல்லாமல் நடுவில் இருக்கும் குட்டி நாடான சைப்ரஸுக்கு சென்றார். இஸ்ரேல் ஈரான் போர் நடைபெற்று வரும் சூழலில் பல நாடுகளை சுற்றி கொண்டு சைப்ரஸ் நாட்டிற்கு பிரதமர் சென்றதன் பின்னணி என்ன விளக்கமாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
வருடாந்திர G7 உச்சி மாநாடு கனடா நாட்டில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. கனடா பிரதமர் மார்க் கார்னி அழைப்பை ஏற்று பிரதமர் மோடி G7 உச்சி மாநாட்டில் பங்கேற்க உள்ளார். முன்னதாக கடந்த 15ஆம் தேதி டெல்லியில் இருந்து புறப்பட்ட பிரதமர் மோடி மத்திய தரைக்கடல் தீவு நாடான சைப்ரசுக்கு சென்றார். சைப்ரஸ் நாட்டின் தலைநகர் நிகோசியாவில் உள்ள விமான நிலையத்திற்கு சென்ற பிரதமர் மோடியை அந்நாட்டு அதிபர் நிக்கோஸ் கிறிஸ்டோடௌலிட்ஸ் நேரடியாக வந்து வரவேற்றார். இதையடுத்து நிக்கோசியாவில் உள்ள அதிபர் மாளிகையில் பிரதமர் மோடிக்கு சைப்ரஸ் அரசின் சார்பில் அதிகாரப்பூர்வ வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து சைப்ரஸின் மிக உயர்ந்த விருதான Grand Cross of the Order of Third Makarios விருதை பிரதமர் மோடிக்கு அந்நாட்டு அதிபர் நிக்கோஸ் வழங்கி கௌரவித்தார். பிரதமர் மோடியின் பயணத்தால் அனைவரின் கவனமும் சைப்ரஸ் நாட்டின் பக்கம் திரும்பியுள்ளது. ஈரான் இஸ்ரேல் போர் பதற்றம் காரணமாக பல்வேறு நாடுகள் தங்கள் வான்பரப்பை மூடியுள்ள நிலையில் பல நாடுகளை சுற்றி கொண்டு பிரதமர் மோடி சைப்ரஸ் நாட்டுக்கு செல்ல வேண்டிய அவசியம் என்ன என கேள்வி எழாமல் இல்லை. அதற்கு காரணம் துருக்கியும் பாகிஸ்தானும் தான். ஆம், சைப்ரஸ் நாடு எப்போதுமே இந்தியாவுடன் இணக்கமாகவே செயல்பட்டு வருகிறது. காஷ்மீர் பிரச்சினை, எல்லை தாண்டிய பயங்கரவாத எதிர்ப்பு உள்ளிட்டவற்றில் எப்போதும் சைப்ரஸ் நாடு இந்தியாவுக்கே ஆதரவாக இருந்துள்ளது. ஆனால் சைப்ரஸின் அண்டை நாடான துருக்கி பாகிஸ்தானுடன் இணைந்து கொண்டு இந்தியாவை எதிர்த்து வருகிறது. சமீபத்தில் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை கண்டித்த துருக்கி பாகிஸ்தானுக்கு ஆதரவாக செயல்பட்டது. இதனால் துருக்கிக்கு நம் நாட்டு மக்கள் சுற்றுலா செல்வதையும் அந்த நாட்டுடனான வர்த்தகத்தையும் புறக்கணித்தனர். இது துருக்கியின் பொருளாதாரத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. இதன் அடுத்த கட்டமாகவே பிரதமர் மோடியின் இந்த பயணம் பார்க்கப்படுகிறது. துருக்கி சைப்ரஸ் இடையே கடந்த 1974 முதல் நிலப்பிரச்சினை மற்றும் அரசியல் சார்ந்த பிரச்சினைகள் இருந்து வருகிறது. குறிப்பாக சைப்ரஸ் நாட்டின் 20% பகுதிகளை துருக்கி ஆக்கிரமித்து வைத்துள்ளதாகவும் குற்றச்சாட்டுகள் உள்ளன.
இந்த சூழலில்தான் சைப்ரஸ் நாட்டுடன் நாங்கள் இருக்கிறோம் என்பதை காட்டுவதற்காகவே பிரதமர் மோடி அங்கு சென்றதாக கூறப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் ஐரோப்பிய ஒன்றிய கவுன்சிலின் முக்கிய நாடாக உள்ள சைப்ரஸ் சுழற்சி முறையில் 2026ஆம் ஆண்டு தலைமை பொறுப்பை ஏற்க உள்ளது. துருக்கியின் ஆதிக்கத்தை குறைக்க இந்தியாவுக்கு பலமான ஆதரவு தேவை என்பதால் சைப்ரஸ் நாட்டுடனான உறவு மிகவும் முக்கியமாக கருதப்படுகிறது. இதன் மூலம் இந்திய ஐரோப்பிய ஒன்றியம் இடையேயான உறவு இந்தியாவின் பாதுகாப்பு, வர்த்தகம் உள்பட பல்வேறு துறைகளுக்கு சிறப்பானதாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் சைப்ரஸ் நாடு துருக்கியின் தொல்லையால் பாதிக்கப்பட்டு வருவதால் துருக்கியை எதிர்க்கும் நாடுகளுடன் உறவை வலுப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. குறிப்பாக பிரதமர் மோடியின் பயணத்தின் போது இரு நாடுகளும் இணைந்து கூட்டு தீர்மானமும் நிறைவேற்றியது. அதில் எல்லை தாண்டிய பயங்கரவாதத்திற்கு எதிராக இந்தியா மேற்கொள்ளும் நடவடிக்கைகளுக்கு சைப்ரஸ் உறுதியான ஆதரவை அளிக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் அண்மையில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலை இரு நாடுகளும் வன்மையாக கண்டிப்பதாக தெரிவித்திருந்தன. மேலும் பயங்கரவாதம் மற்றும் அனைத்து வடிவிலான தீவிரவாதத்தையும் சைப்ரசும் இந்தியாவும் சந்தேகத்திற்கு இடமின்றி கண்டிப்பதாகவும் அனைத்து நாடுகளும் பிற நாடுகளின் இறையாண்மைக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்றும் கூட்டு தீர்மானத்தில் வலியுறுத்தப்பட்டு இருக்கிறது. ஆகவே பிரதமர் மோடியின் சைப்ரஸ் பயணம் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருக்கும் துருக்கிக்கு செக் வைக்கும் நடவடிக்கையாகவே பார்க்கப்படுகிறது.